பண்ணிக்கணும்னு தோணல. எனக்கு இருக்கிற வேலைகளை பார்க்கவே நேரம் பத்தல. இதுல எங்க கல்யாணம் பண்ணிக்கிறது? நீ உயிரோட இருக்கேன்னு தெரிஞ்சா உங்க மாமா செத்து போயிருக்க மாட்டாரு. உன்னை தேடி தேடி உங்க அத்தா அலைஞ்சான். உங்க மாமா உன்னை காணோம் காணோம்னு படுக்கைய படுத்துட்டாரு. கொஞ்சம் ஒரு 2 மாசத்துல இறந்து போயிட்டாரு. அடுத்து திவ்யாவும் நான் படிக்க முடியாது, எனக்கு கஷ்டமா இருக்குன்ட்டா. அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கெட்டி வச்சோம். இப்ப 2 பிள்ளைகளோட அவ புருஷ வீட்டுல தான் இருக்கா. படிச்சு முடிச்சிருந்தா ஏதாவது வேலைக்கு போயிருப்பா. எவ்வளவோ சொன்னோம் நானும் அத்தானும், அவ கேட்க மாட்டேன்ட்டா. அப்படியா? சரிங்க அத்தை. உங்க மாமா இறந்துட்டாருன்னு சொல்றேன், உனக்கு அதிர்ச்சியா இல்லையா? இல்லத்த, மாமா இறந்தப்ப நான் அங்க வந்திருந்தேன். என்ன, நீ அங்க வந்திருந்தியா? ஆமா அத்தை, நீங்க என்ன வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா நான் வந்தேன். என் மனசு கேட்கல. பர்தா போட்டு ஒரு முஸ்லீம் லேடி வந்திருந்தாங்கல்ல, அது நான் தான் அத்தை. என்ன அத்தை சொன்னாங்க, அவங்க யார்ட்டையும் சொல்லாம எங்கேயோ ஓடி போயிட்டாங்கன்னு. ஆனா இப்ப சொல்றாங்க நீங்க சொன்னதுனால வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னு என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்னும் புரியலையே. என்னம்மா பண்றது, எல்லாம் அப்படி ஆகி போச்சு. கடைசியில செல்வத்துக்கு நாங்க பவிய பொண்ணு பார்த்து கட்டி வச்சோம். லைஃப் நல்லா இருந்தது. இப்ப பவியோட குழந்தை அச்சு அசல் ஒன்ன மாதிரியே இருக்காமா. இப்ப அவன் தினம் தினம் உன்னைய நினைச்சுதான் கஷ்டப்படுறான். சாகர வரைக்கும் கஷ்டப்பட போறான். அதுக்கு நான் எந்த விதத்திலையும் காரணம் இல்லையே அத்தை. என் மேல தப்புங்கிற மாதிரி பேசாதம்மா. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். என் பையன் உன்னை உசுறு குசுரா லவ் பண்ணான். ஆனா நீ என்ன பண்ண? 4-5 பேர்கிட்ட போன் பேசிக்கிட்டு, கூட படிக்கிற பசங்க கூட சுத்திக்கிட்டு, ஒழுங்கா படிக்காம வைக்காம என் பையனுக்கு துரோகம் பண்ணி என்னையும் ஏமாத்திட்ட. அத்தை, உங்களை நான் என்ன ஏமாத்தினேன்? என்ன ஏமாத்தினியாவா? உன்னை மருமகளை கொண்டு வரணும்னு எனக்கு அவ்வளவு ஆசைடி. உன்னை வெளியே எங்கேயும் விட்டுறக்கூடாது, தங்கமான மகாலட்சுமியான பிள்ளை நம்ம வீட்லயே வச்சுக்கணும்னு நான் நினைச்சேன். நீ என் பையனுக்கு மட்டும் துரோகம் பண்ணல, எனக்கும் சேர்த்துதான் துரோகம் பண்ணிட்டு போயிட்ட. நான் யாருக்குமே துரோகம் பண்ணல அத்தை.